உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வ- வடலூர் வள்ளல் பெருமானாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் இதோ வருகிறார், அதோ வருகிறார், இத்தனை மணிக்கு வருகிறார், அத்தனை மணிக்கு வருகிறார்னு ஆஹ், வதந்திகளை பரப்பிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா இந்த யூடியூப்களில். அது மட்டும் இல்லாமல் ஒரு கூட்டத்தை கூட்டி கொண்டு போயிட்டு அங்கே வந்துட்டு அப்பா அண்ணா அப்படின்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இது போன்ற ஆஹ், காமெடியர்கள், அதாவது நகைச்சுவையாளர்கள், வதந்தி பரப்புகின்றவர்கள் அஹ், வள்ளல் பெருமானார் கண்முன்னே காட்சியளித்த காலத்திலே இருந்திருக்காங்க. இதற்கு வள்ளல் பெருமானாரே மறுப்பு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். சித்தி வளாக விளம்பரம், திருச்சிற்றம்பலம் உலக அறிவிப்பு பத்திரிகை. ஞான சித்திபுரம் என்றும் உத்தர ஞான சிதம்பரம் என்றும் பிரமாணிக்கப்படுகின்ற வடலூர் சத்தியஞான சபைக்கு முக்கிய சம்பந்தம் உடையதாகி அடுத்த கருங்குழி எல்லை மேட்டுக்குப்பத்தில் வழிபடப்படுகின்ற சித்தி வளாகத்தில் வந்திருக்கின்றவர்களும் வருகின்றவர்களும் வருபவர்களுமாகிய ஜனங்களுக்கு அறிவிப்பது. மேற்குறித்த விடத்தில் இந்த மாதத்திற்கு அடுத்த புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதியில் அற்புத விளக்கம் நேரிடுவதாக ஓர் வதந்தி வழங்கப்படுகின்றது. அது கேள்விப்பட்டு நம்புதலோடு நீர்கள் நீர்களும் பொருள் வகையாலும் தேக வகையாலும் உழைப்பெடுத்துக் கொண்டு பின்பு நெட்டூரப்பட்டு கொள்ள வே கொள்ளுதல் வேண்டாம். அந்த கேள்வி உண்மை அல்ல. இவ்விடத்தில் அற்புதம் விளங்குவது மெய்யோ பொய்யோ, எந்த காலமோ எந்த காலமோ ஆகலில் இந்த அறிவிப்பினால் ஜாக்கிரதையோடு உங்களங்களுக்கு அடுத்த காரியங்கள் எவையோ அவைகளை செய்வீர்களாக. சிதம்பரம் பிள்ளை ஸ்ரீமுக ஆண்டு ஆவணி மாதம் இருபத்தைந்தாம் தேதி மேட்டுக்குப்பம் என்னும் சித்தி வளாகம். அதை வந்து இது ஆஹ், எட்டு ஒன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றில் இப்போ இந்த அறிவிப்பை பெருமானார் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வள்ளல் பெருமானார் காலத்திலேயே வந்து அவர் இருக்கும்போதே இந்த மாதிரி வதந்திகளை பரப்பி விட்டவங்க இப்போ அடுத்து அவங்க தான் மீண்டும் பிறந்து வந்து இப்போ புதுசாக இது போன்ற வதந்திகளை கிளப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.